ரொம்ப இஷ்டமா செஞ்சு படைப்பாங்க. அப்ப இதே நமக்கு என்ன தெரியுது? வயிறு பசின்னு சொல்றவனுக்கு புசி என்று நாம் ஒருவேளை உணவை கொடுத்தால் அந்த உணவு வந்து இறைவனை போய் பசிக்கிறவனுக்கு ருசியா தெரிய போகுது. பசிக்கிறவனுக்கு பசி அடக்கம். ஏதோ ஒரு அன்னம் அவனுக்கு அன்னம் பாலித்தார் அது இறைவனை போய் சேருகின்றது சொல்றார். அதுதாங்க இந்த இறை வழிபாட்டுல முக்கியமான ஒண்ணு. கர்ணன் பெரிய பெரிய நிகழ்ச்சிலாம் பேசும்போதெல்லாம் நாங்க மகாபாரதம் எடுத்து பேசும்போது இந்த கர்ணனுடைய கேட்கிறான், எனக்கு பசிக்குது, எனக்கு ரொம்ப பசிக்குது, நான் என்ன பண்றது? உன்னோட ஆட்காட்டி வச்சுக்க அப்படின்னு சொன்னாங்க. உடனே ஆட்காட்டி வேலை கொண்டு போய் வாயில வச்சுக்கிட்டா கர்ணனோட பசி தீர்ந்து போச்சு. மறுபடியும் எடுக்கிறான், மறுபடியும் அகோரமா பசிக்குது, தாங்க முடியல. மறுபடியும் எவ்வளவு கேட்கிறான், எனக்கு பசிக்குது, தாங்க முடியலையே, என்ன காரணம்? என் ஆட்காட்டி விரலை வாயில கொண்டு வச்சுக்கிட்டாக்கா பசிக்கல, அந்த ஆட்காட்டி விரலை எடுத்துட்டா பசிக்குதே, என்ன காரணம் அப்படி என்று யமதர்மராஜா கேட்கும்பொழுது அவர் சொன்னா, உன்னை நோக்கி ஒரு வறியவன் வந்து எனக்கு பசிக்கிறது உணவு தான் என்று கேட்ட பொழுது நீ என்ன தெரியுமா செஞ்ச? சாப்பாடு கொடுக்கல. என்னம்மா செஞ்ச? அதோ இருக்கிறது அன்னசத்திரம் என்று உன் ஆட்காட்டி விரலை நீட்டி காட்டினாய் அல்லவா? அப்ப அந்த புண்ணியம் பண்ணது யாரு? இந்த ஆட்காட்டி. அப்போ இந்த ஆட்காட்டி விரல் நீட்டி காட்டினாய் அல்லவா, அதனால அந்த புண்ணியத்தை அந்த ஆட்காட்டி விரல் தேடிக்கொண்டது. அதனாலதான் அந்த ஆட்காட்டி விரலை உன்னுடைய வாயில வச்சோன்னு பசிக்குது, அதனால் நீ போய் அன்னதானம் செய்துவிட்டு வா என்று சொன்னார். இது மிகப்பெரிய ஒரு சிறந்த ஒரு அன்னதானத்தை விட சிறந்த தானம் எதுவுமே இல்லைங்க. நம்ம எவ்வளவு செய்வோம், என்னென்னவோ நம்ம பலகாரம்லாம் சாப்பிடுவோம், ஆனா இந்த அன்னம் இருக்கே, அரிசி சாதம் இல்லாம நம்ம இருக்க முடியுமா? ஒரு வேளையாச்சும் அந்த அரிசி சோறை நம்ம சாப்பிட்டாங்க. அப்போ அந்த வறியவனிடத்திலே அந்த அரிசி உணவாக அளித்து கொடுக்கின்ற பொழுது நமக்கு அந்த தெய்வத்தினுடைய முழு பார்வையும் நமக்கு வந்து சேர்கின்றது. அப்படித்தான் இந்த சப்த மாதர்களை இறைவன் தான் உருவாக்குறான்னு சொல்லுவாங்க. இறைவன் தன்னுடைய ஒவ்வொரு காலகட்டத்திலும் தேவி தன்னுடைய ஒவ்வொரு காலகட்டத்திலையும் இதை உருவாக்குகிறார். எதற்காகனா தனக்கு காவலாக சிருஷ்டிக்கின்றார், தன்னோடு போர் சிருஷ்டிக்கின்றார். அதுல வந்தவங்க தான் இந்த வராக ரூபத்தை எடுத்திருக்கின்ற இந்த வாராகி அம்மன். இவங்களுடைய அதாவது இவங்களுடைய சக்தி என்பது அப்பாற்பட்டது. மிக நான் சொன்னேன், எவ்வளவு மிக கோபக்காரின்னு சொன்னேன். அவ்வளவு கோபமாக இருக்கிறவளை ஏன் இவ்வளவு அபிஷேகம் பண்ணி சாந்தப்படுத்தி ஐயா வச்சிருக்காருன்னா, அவள் மிக அன்பு பொருந்தியவளாக இருக்கக்கூடியவள். அந்த அன்பெல்லாம் நமக்கு கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த அம்பாளை நம்முடைய அழகான அந்த நம்ம வணக்கத்துக்கு ஏதுவா நம்ம பூஜை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா அந்த வராகி அம்மனை பத்தி நம்ம பேசுகின்ற பொழுது ராஜராஜ சோழன் எல்லாருக்கும் தெரியும். சோழர்களின் குலதெய்வம் என்று சொல்லுவார்கள். இந்த வராகி அம்மனை சோழர்களின் குலதெய்வம் என்று சொல்லுவார்கள். ராஜராஜ சோழன் என்ன பண்ணாராம், தஞ்சை பெரிய கோயிலை கட்டணும், அதற்கான இடத்தை பல புரோகிதர்களை வச்சு தெரிவு செய்கிறார். அவருக்கு இடம் பிடிபடவே இல்லை, எந்த இடத்துல கட்டுறதுனே தெரியல. அப்பதான் இவர் வேட்டைக்கு போறார். கொஞ்ச தூரம் வேட்டைக்கு போனோன்னு ஒரு வராகம் என்ன பண்ணா, பன்றி என்ன பண்ணுச்சுன்னா அவர் கண்ணுல தோண்டி மறைஞ்சிச்சான். தோண்டி ஓடிட்டே இருந்தான் வேகமா. இவர் வந்து வேட்டையாடுற குணம் உள்ளவர்ல, உடனே அம்பைது வேட்டையாடலாம்னு நினைச்ச பொழுது ஒரு இடத்துல அந்த வராகம் பன்றி மறைஞ்சிட்டான். உடனே இவர் வந்து கேட்டாராம் புரோகிதர்கள்ட்ட, இந்த இடத்துல பன்றி மறைஞ்சிட்டு அதனால அந்த வராகம் எப்படி வந்து மறைந்தது என் கண்ணை விட்டுன்னு கேட்டார் ராஜராஜ சோழன். அப்படி கேட்ட பொழுது புரோகிதர் சொன்னார்களாம், வந்தது பன்றி அல்ல, வராகி அம்மன் வந்திருக்கின்றார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வராகிக்கு முதன் முதலாக அங்கு ஒரு ஆலயம் எழுப்பி பிரதிஷ்டை செய்தார் சோழன். அதன் பிறகு அந்த வராகியை வணங்கிவிட்டுத்தான் அவர் போருக்கு அப்பொழுதெல்லாம் வெற்றி பெற்றார்கள் சொல்வார்கள். அப்படிப்பட்ட சக்தியை படைத்தவர் இந்த வராகி அம்மன். அதற்காகத்தான் இன்னைக்கு இந்த பஞ்சமி நாள் எல்லோரும் கூடி இருக்கின்றோம். இப்போ நம்ம இந்த ஆத்மா இருக்குல்ல, இந்த ஆத்மா என்ன பண்ணுமா, ஜனிக்கிற பொழுது ஆத்மாங்கிறது ஆத்மா மட்டும்தான் அழியாதது இல்லையா, உடல் அழியக்கூடிய ஒன்று. இந்த ஆத்மா அழியாத ஒன்று பல பிறவிகள் எடுக்கும் என்று சொல்லுவார்கள். நல்ல ஆத்மா என்ன பண்ணும், நல்லதொரு உடலுக்காக காத்திருக்கும், பல காலங்கள் ஆகும். ஆனா கெடுதலை செஞ்சுட்டு போற ஆத்மா என்ன பண்ணா சீக்கிரமா பிறவி எடுத்து வந்து கடையாட்டப்பட்டு கஷ்டப்படும் உலகத்துல. அதுதாங்க தெய்வத்துடைய சாநித்தியங்கிறது. அதுதான். இப்போ வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த ஆத்மா என்ன பண்ணுமா, பிறக்கும் பொழுது, பிறக்கிறதுக்கு அதாவது ஜனிக்கிறதுக்கு முன்னாடி இறைவனோட சண்டை போடணும். நான் இந்த உலகத்துக்கு போக மாட்டேன், நான் போய் இந்த உலகத்துல போய் என் கஷ்டங்கள்லாம் நான் அனுபவிக்க மாட்டேன்.